கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதமும் கிருபையும் உங்கள் மத்தியிலே நிறைவாய் காணப்பட தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதக்காரனாகிய தாவீது பயன்படுத்துகிற ஒரு உன்னதமான வார்த்தை. He mentioned that I will praise him always. என் ஆண்டவரை எப்பொழுதும் நான் துதிப்பேன். இவன் சொல்லும் பொழுது அவனுடைய சூழல் என்னவென்று சொன்னால், அபிமெலேக்குக்கு முன்பதாக துரத்திவிடப்படுகையில வேஷம் மாறி அவன் பாடின பாடல். அருமையான பாடல் உண்டு அல்லவா? எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். அப்போ துதிப்பதற்கு கால நேரங்கள் இல்லை, சூழல்கள் மையமல்லை. என் ஆண்டவர் என் ஆண்டவராய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டால் நம்முடைய துதித்தல் குறைவற்றதாய் அது வெளிப்படுகிறது, குறைவற்றதாய் வெளிப்படுகிறது. பொருள் நிறைந்த நிலையிலே என் தேவன் நடத்தும் விதங்களை திரும்பி பார்க்கும் பொழுது நாம் இதை துதிக்கிற சூழலாய் காணப்படுது. நாம் பார்க்கிறோம், ஒலிவ மலைக்கு செல்லும் பொழுது மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல ஸ்தோத்திர பாட்டை பாடிக்கொண்டு அவர்கள் ஒலிவ மலைக்கு சென்றார்கள். அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில இருக்கும் பொழுது இடைவிடாமல் இறைவனை துதிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறார்கள். துதித்தல் என்பது இறை உறவை கட்டுகிறதாய் காணப்படுகிறது. துதித்தல் என்பது இறை மக்களோடு நம்மை இணைக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. துதித்தல் என்பது இறைவனை பன்மடங்காய் மகிமைப்படுத்தி காண்பிக்கிற ஒன்றாய் இருக்கிறது. Praising magnifies the Lord. இறைவனை மேக்னிஃபை பண்ணுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, துதியின் சப்தத்தை இறைவன் விரும்புகிறவராய் காணப்படுகிறார். துதியின் சப்தத்திற்கு இறைவன் செவி கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். கால நேரங்கள் இல்லாதபடிக்கு இறைவனை துதிக்கிற பிள்ளைகளாய் நாம் நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் வெற்றியின் சிகரத்தை எட்டுவோம் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளால், ஆசியால், கிருபையால் எங்களை நிரப்பும். எங்களுடைய ஜீவிய காலமெல்லாம் உம்மை துதித்து மகிழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.